Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. பத பதைக்க வைக்கும் பத பதைக்க வைத்த வீடியோ காட்சி கடந்த 2-3 தினங்களாக சமூக வலைதளங்கள் முழுவதும் பாருங்க வைரலாயிருக்கு. நாம எப்பொழுதும் ஒரு காணொலி வெளியிடும் போது அது சம்பந்தப்பட்ட ஆதாரங்களை கண்டிப்பாக வெளியிடுவோம். ஆனால் வைரலாகி கொண்டிருக்கும் அந்த வீடியோ சம்பந்தமான காட்சிகளை இந்த காணொலியில் வெளியிட முடியாது, பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. யூடியூப் மூலமாக கம்யூனிட்டி கைட்லைன்ஸ். ஸோ சமூக வலைதளங்கள் முழுவதும் வைரலாகி கொண்டிருக்கும் அந்த வீடியோ காட்சியை நண்பர்கள் அனைவரும் பார்த்திருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த வீடியோ காட்சி சம்பந்தமான புகைப்படங்களை வேண்டுமானால் வெளியிடலாம். சினிமாவில் வருகின்ற காட்சிகளை மிஞ்சக்கூடிய வகையான ஒரு சேசிங். திடீரென்று ஒரு காரை இன்னொரு கார் துரத்துகிறது. துரத்தி வந்த அந்த கார் முன்னாடி போகிற காரை மீறி முன்னாடி போயிட்டு அந்த கார் தப்பிக்க முடியாத அளவுக்கு குறுக்கே நிறுத்தப்படுகிறது. குறுக்கே நிறுத்தப்பட்ட அந்த காரில் இருந்து இறங்கி வந்து எந்த காரை இவங்க துரத்திட்டு வந்தாங்களோ அந்த காரை நோக்கி வந்த இளைஞரை பார்த்து விட்டு காருக்குள்ள இருக்கிற சில பெண்கள் கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஏய், வண்டியை விட்டு யாரும் இறங்காதீங்க, இறங்காதீங்க, யாரும் கதவை திறக்காதீங்க, டோரை திறக்காதீங்க, மாமாவுக்கு போன் போடுங்கன்னு சொல்லி அந்த காருக்குள்ள இருக்கிற சில பெண்கள் கூச்சல் போடுறாங்க. இந்த சம்பவம் எங்கே நடந்தது, எப்போது நடந்தது என்கின்ற ஒரு கேள்விக்குறி. எப்பொழுது நடந்தது என்கின்ற ஒரு விஷயத்தை நம்ம அடுத்து பார்ப்போம். எங்கே நடந்தது என்றால் ஈசிஆர்ல, சென்னை ஈசிஆர் பகுதியில் தான் பாருங்க அந்த கார் துரத்தப்பட்டு வந்து காருக்குள்ள இருக்கிற அந்த பெண்கள் கதற ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல காருக்குள்ள இருந்த அந்த பெண்கள் அவங்களோட காரை பாருங்க ரிவர்ஸ் எடுத்து அங்கிருந்து போயிடுறாங்களாம். அதற்கு பிறகு அந்த பெண்கள் வந்த காரை அவங்க வீடு வரைக்கும் பாருங்க அந்த இளைஞர்கள் துரத்திட்டு போயிருக்காங்களாம். வண்டிக்குள்ள இருந்த அந்த பெண்கள் யாரு, அந்த காரை அந்த பெண்கள் ஓட்டி வந்த காரை துரத்தி வந்த அந்த இளைஞர்கள் யாரு, இது எதுக்குமே பாருங்க பதில் இல்லை. ஒரே ஒரு க்ளூ, அந்த வீடியோ காட்சிக்குள்ள கிடைத்த ஒரே ஒரு க்ளூ, அந்த இளைஞர்கள் குறுக்கே நிறுத்தப்பட்டிருந்த காருக்கு முன்னாடி பாருங்க அந்த கார்ல குத்தி வைக்கப்பட்டிருக்கும் ஒரு கட்சி கொடி. அந்த கட்சி கொடி வேற எந்த கட்சியோட கொடியும் கிடையாதுங்க, ஆளும் கட்சியான திமுக கட்சியோட கொடி. அப்ப யோசிச்சு பார்க்கணும், சென்னை ஈசிஆர்ல பாருங்க சில இளைஞர்கள் எவ்வளவு தைரியமா சுத்துறாங்க ரோட்ல நைட்டு நேரத்துல. அப்படி சுத்திட்டு இருக்கும்போது கண்ணில் பட்ட பெண்கள் ஓட்டி வந்த காரை வந்து தைரியமா சேஸ் பண்ணிட்டு போறாங்க, காரை வழிமறிச்சு பிடிக்கிறாங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் ஆளுங்கட்சி என்கின்ற ஒரு காரணம். ஆளுங்கட்சிக்குள்ள இருக்கிற நிர்வாகி என்கின்ற தைரியத்தில் தான் எவ்வளவு தைரியமா செய்யறாங்கன்ட்டு இந்த காட்சி, இந்த வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வைரலான அந்த நொடியில் இருந்து திமுக கட்சியை முன்னிறுத்தி தான் பாருங்க மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. நம்ம நாடு சுதந்திரம் அடைந்து விட்டது, நம்ம நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது. ஆனால் தமிழகத்திற்கு மட்டும் இன்னும் முழு சுதந்திரம் கிடைக்கவில்லை. சென்னை ஈசிஆர் பகுதியில் பெண்களை காரில் துரத்தும் அந்த காட்சி, வீடியோ காட்சி நெஞ்சை பதற வைக்கிறது. யாருங்க? தற்குறிமலை. அந்த காட்சியை பார்க்கும்போது பதற வைக்கிறது. சென்னை ஈசிஆரில் எப்போதுமே பாதுகாப்பு இல்லை என்று தற்குறிமலை ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்னை ஈசிஆர் சாலையில் காரில் சென்ற பெண்களை திமுக கொடி பொருத்திய காரில் வந்த சிலர் சாலையின் நடுவே மறித்து அப்பெண்களை அச்சுறுத்தும் வகையில் சினிமா காட்சிகளை காட்டிலும் கொடூரமான முறையில் தாக்குதல் நடத்த முயன்ற காட்சி நெஞ்சை பதபதைக்க வைக்கிறது. இவ்வளவு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்திய அந்த இளைஞர்கள் யாரு? காருக்குள்ள இருந்த அந்த பெண்களை எதுக்காக துரத்துனாங்க? முக்கியமா இந்த சம்பவம் சென்னை ஈசிஆரில் நடந்தது. ஆனால் எப்போது நடந்தது? கடந்த 25ஆம் தேதி, ஜனவரி மாதம் 25ஆம் தேதி பெண்மணி ஒருவர் மற்றும் அவருடைய உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து நைட்டு நேரத்துல முட்டுக்காட்டுல போயிட்டு சுத்தி பார்க்கறதுக்கு போயிருக்காங்களாம். அப்படி சுத்தி பார்த்துட்டே இருக்கும்போது திடீரென்று இரண்டு கார்களில் வந்த சில இளைஞர்களை பார்த்து விட்டு அந்த பெண்கள் பயந்து போயிட்டு அவங்க காரை எடுத்துட்டு அங்கிருந்து வெளியேறியதாக காவல்துறை தரப்பிலிருந்து சொல்லியிருக்காங்க. அப்படி அங்கிருந்து அவசர அவசரமாக எடுத்துட்டு போற அந்த காரை தான் பாருங்க சில இளைஞர்கள் துரத்திட்டு போறாங்க. துரத்தி சென்ற அந்த காரை ஓவர்டேக் பண்ணி அந்த காரை தப்பிக்க முடியாதபடி அந்த இளைஞர்கள் ஓட்டி வந்த காரை குறுக்க நிறுத்துறாங்க. அங்கிருந்து ஒரு இளைஞர் ஓடி வந்து அந்த காரை வழிமறிக்கிறார். அதற்கு பிறகுதான் அந்த பெண்கள் அவங்க ஓட்டி வந்த காரை ரிவேர்ஸ் எடுத்து அங்கிருந்து தப்பிச்சு ஓடி இருக்காங்க. துரத்தி வந்த அந்த பெண்ணோட வீடு எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு பாருங்க. அந்த பெண்ணோட வீட்டுக்கு போயிட்டு கலாட்டா செய்ததாக ஒரு தரப்பு சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த பெண்ணோட தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்க? இல்ல இல்லைங்க, எங்க வீடு வரைக்கும் வரல, எங்களை துரத்திட்டு தான் வந்தாங்கன்னு சொல்லி இது சம்பந்தமாக நாங்க புகாரும் கொடுத்திருக்கோம்ட்டு அந்த பெண்கள் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. இதை அடுத்துதான் சென்னை ஈசிஆர் காணாத்தூர் பகுதியைச் சேர்ந்த அந்த பெண் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. அந்த பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் காவல்துறை தரப்பிலிருந்து ஃபர்ஸ்ட் சிஎஸ்ஆர் பதிவு செய்யப்படுகிறது. அதற்கு பிறகு அது எஃப்ஐஆர் ஆக மாற்றப்படுகிறது. பிஎன்எஸ் பாரதிய நியாய சன்ஹிதா தொடர்புடைய பிரிவுகள் 126 உட்பிரிவு 2, 296 பி, 324, 351 ஆகிய பாரதிய நியாய சன்ஹிதா பிரிவுகளில் காரில் துரத்தி வந்த அந்த இளைஞர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இதை அடுத்து காரை ஓட்டி வந்த அந்த இளைஞர்கள் கூட்டத்தில் இருந்து 4 பேரை காவல்துறை முதல்ல கைது பண்றாங்க. அதற்கடுத்து 3 பேரை கைது பண்றாங்க. கைது செய்யப்பட்ட அந்த 7 பேர்ல பாருங்க, மிக முக்கியமானவர் சந்துரு என்பவர். அந்த சந்துரு என்பவர் கொடுத்த வாக்கு மூலம்தான் பக்குன்னு இருந்திருக்கும். யாருக்கு பக்குன்னு இருந்திருக்காங்க? யாரெல்லாம் பாருங்க திமுக கட்சி கொடி அந்த கார்ல குத்தி வைக்கப்பட்டிருக்குன்னு தெரிந்த உடனே வெளியே வந்து கதற ஆரம்பிச்சாங்களோ அந்த கூட்டத்துக்கு பாருங்க பக்குன்னு இருந்திருக்கும். ஏனென்றால் அந்த பெண்கள் ஓட்டி வந்த காரை துரத்தி வந்த அந்த இளைஞர்களுக்கு சொந்தமான அந்த காரில் குத்தப்பட்டிருந்த திமுக கட்சி கொடியாக இருந்தாலும் அவங்க யாருமே திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் அல்ல. அப்ப எதுக்காக திமுக கட்சி கொடியை குத்தி வச்சிருக்காங்க? அது அடுத்த கேள்வி. அந்த சந்துரு என்பவர் கொடுத்த வாக்குமூலத்தில் அவர் குறிப்பிடப்பட்டிருப்பது மிக முக்கியமாக என்னவென்றால், நாங்க எல்லாருமே அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க. அந்த சந்துரு என்பவரோட தாத்தா பேர் வீரமணிங்களா, அவருடைய தாத்தா அதிமுக கட்சியை சேர்ந்தவராம். எம்ஜிஆர் அவர்களுக்கே கார் ஓட்டிந்தவராம்.
எங்கள் தாத்தா வந்து அந்த காலத்துல இருந்து எம்ஜிஆர் வந்து சினிமாவில் நடிக்கும் போது வந்து எங்கள் தாத்தா வந்து எம்ஜிஆர் கிட்ட டிரைவர் இருந்தார். கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் எங்கள் தாத்தாக்கு ஒரு போஸ்டிங் எடுத்து தேனாம்பேட்டில் இருந்தார். அப்புறம் வீரமணி.
தாத்தா பேர்
இந்த சந்துரு ஓட்டினுக்கிற காரு, அவர் இப்ப வச்சுனுக்கிற காரு அவரோட மாமா பேர்ல இருக்குங்களாம். ஏற்கனவே அந்த காரு பல பேர்கள் கிட்ட கை மாறி இப்போ அவரோட மாமா கைக்கு வந்திருக்குங்களா. அவரோட மாமாவும் அந்த சந்துருவோட மாமாவும் பாருங்க அதிமுக கட்சியில இருக்காராம். அதிமுக கட்சிக்குள்ள இருக்கிற அவரோட மாமா பேர்ல தான் அந்த கார் இருக்கு. அந்த மாமா பேர்ல இருக்கிற கார் தான் பாருங்க இவரு ஓட்டின்னு வந்திருக்காரு. சரி, இவர்கள் துரத்தி வந்த அவங்க ஓட்டி வந்த அந்த கார்ல எதற்காக திமுக கட்சி குத்தப்பட்டிருக்கு? அங்கதான் இருக்கு பாருங்க ட்விஸ்ட். இவங்க வேண்டுமென்றே வாண்டடா பர்பஸா ஏதாவது ஒரு சதி திட்டம் தீட்டி நம்ம பண்ணிட்டு ஏதாவது பண்ணிட்டு ஆளுங்கட்சி திமுக மேல பழி வச்சிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடவே உள்நோக்கத்தோடவே இதே போல திமுக கட்சி கொடியை பயன்படுத்தி பண்ணாங்களா? இல்ல கைது செய்யப்பட்ட அந்த 7 பேர்ல சந்துரு என்பவர் கொடுத்த வாக்குமூலத்துல சரிங்க திமுக கட்சி கொடி எதுக்காக பயன்படுத்துனீங்கன்னு கேட்கும்போது, இல்ல இல்லைங்க நாங்க கொடைக்கானலுக்கு சுத்தி பார்க்கறதுக்காக போறோம். ஸோ கொடைக்கானலுக்கு போற வழியில இருக்கிற டோல்கேட்ல ஈஸியா தப்பிக்கிறதுக்காக வழி விடுவாங்கன்றதுக்காக நாங்க ஆளுங்கட்சி திமுக கொடியை பயன்படுத்தணும்ன்றாரு. சரி, ஆளுங்கட்சியாக இப்ப திமுக இருக்கு, அதனால பாருங்க டோல்கேட்ல இருந்து ஈஸியா தப்பிக்கிறதுக்காக பாஸ் பண்ணி போறதுக்காக திமுக கட்சி கொடி யூஸ் பண்ணேன்னு சொல்றாங்க. அப்ப அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்த சமயத்துல டோல்கேட்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக பாஸ் பண்ணி போறதுக்காக அதிமுக கொடி யூஸ் பண்ணிட்டாங்களா? முதல்ல இந்த தனியார் ஓட்டுகின்ற வாகனத்துல எல்லாம் ஒரு சில அடையாளங்கள்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்ட்டு நீதிமன்றம் உத்தரவே இருக்கு. இதையெல்லாம் மீறி எப்படி கட்சி கொடியெல்லாம் கட்டின்னு போறாங்கன்னு தெரியல. போறவங்களை யாரும் தடுக்காம இருக்காங்களான்னு தெரியல. சரி, இப்போ திமுக கட்சி கொடி ஆளுங்கட்சி கொடியை வந்து கார்ல குத்திட்டு போனா டோல்கேட்ல ஃப்ரீயா வழி விட்டுருவாங்கன்னு யாரு சொல்றதுங்க? இல்ல அந்த மாதிரி கட்சி கொடியெல்லாம் குத்திட்டு போனா ஈஸியா வழி விடுறாங்களா? ஏன்னா யாரா இருந்தாலும் டோல்கேட்டை பாஸ் பண்ணி போகும்போது அதற்குண்டான கட்டணம் என்னவோ நம்ம கட்டி ஆகணும். இதையெல்லாம் மீறி கட்சி கொடியை பார்த்து சல்யூட் அடிச்சு அனுப்புறாங்களா இல்லையான்ட்டு ஒண்ணு பாருங்க, கட்சி கொடியை குத்தின்னு போயிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். இல்லைன்னா டோல்கேட்ல இருக்கிறவங்க தான் சொல்லணும். ஆளுங்கட்சி கொடியை பார்த்த உடனே சல்யூட் அனுப்பிச்சு காசெல்லாம் வாங்காம அனுப்புறீங்களான்னு சொல்லி. ஏன்னா கொடைக்கானலுக்கு நாங்கள் போகும்போது ஈஸியாக டோல்கேட்டை பாஸ் பண்ணி போறதுக்காகத்தான் திமுக ஆளுங்கட்சி திமுக கட்சி கொடியை நாங்கள் யூஸ் பண்ணோம்னு சொல்லி கைது செய்யப்பட்ட அந்த சந்துரு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. ஆனா பாருங்க, அவங்க குடும்பமே, அவங்க தாத்தாலேருந்து மாமாலேருந்து அப்பாலேருந்து எல்லாருமே பாருங்க, அவங்க குடும்பமே அதிமுக கட்சியை சேர்ந்த குடும்பம்ன்றாங்க. அதிமுக கட்சியை சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க எதுக்காக திமுக கட்சி கொடியை யூஸ் பண்ணணுங்க? அப்ப இந்த இடத்துல இந்த நெஞ்சை பதபதைக்க வைக்கிறது, பதற வைக்கிறது, துடிக்க வைக்கிறது, தாங்க முடியலன்னு தற்குறி மலை ஒரு பக்கம் கத்தனை அந்த கூச்செல்லாம் இப்ப எங்க போச்சுங்க? நம்ம ஆளுமை எடப்பாடி ஐயா அவர்கள் ஐயோ சினிமா காட்சியில் கூட நான் இதை போல பார்த்தது இல்லையே அப்படின்னு துடிச்சிருந்த அந்த துடிப்பு இப்ப எங்க பறந்து போச்சுங்க? அப்போ பெண்களை கார்ல துரத்தின்னு வராங்க, ஐயோ தாங்க முடியலன்ற ஒரு தாங்க முடியாத கதறலா, இல்ல துரத்தி வந்த அந்த கார்ல திமுக கட்சி கொடி குத்தப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த கட்சி கொடிக்காக கட்சிக்காக கதற கதறலாம். என்ன பாருங்க, கைது செய்யப்பட்ட அந்த இளைஞர்களோட கார்ல குத்தப்பட்டிருக்க அந்த திமுக கட்சி கொடிக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாதுங்க, சும்மா தான் நாங்க குத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு அந்த இளைஞர்கள் வாக்குமூலம் கொடுத்ததை அடுத்து இந்நேரம் ஆளுமை ஐயா அவர்கள் மன்னிப்பு கேட்டுக்கணும் இல்லைங்களா? எடப்பாடி அவர்கள் தப்பா சொல்லிட்டாங்க, தெரியாம சொல்லிட்டாங்க, என் கட்சிக்காரன் என் கட்சியை சேர்ந்த நிர்வாகி தான் இதை போல உங்க கட்சி கொடியை உபயோகப்படுத்தினானா, என்னால தாங்க முடியலையே, அதுக்காக அவருக்கு பதிலாக என் கட்சிக்காரனுக்கு பதிலாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லி இந்நேரம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மன்னிப்பு கேட்டுக்கணுமே பகிரங்கமாக. என் கட்சியை சேர்ந்தவங்க தான் திமுக கட்சி கொடியை யூஸ் பண்ணி பெண்களை துரத்தி வந்தார்கள் என்று தெரியாமல் போச்சுன்னு சொல்லி. அப்போ இதற்கு பின்னணியில் ஏதோ ஒரு சதி இருக்கு. ஏன்னா அந்த பெண்களை எதற்காக அந்த இளைஞர்கள் துரத்தின்னு வந்தாங்க? கேட்டா என்ன தெரியுமா சொல்றாங்க, இல்லைங்க எங்க கார் போயிட்டு இருக்கும்போது அந்த காரை ஓட்டி வந்த பெண்களோட காரு எங்க காரை உரசிட்டு போயிடுச்சு, இடிச்சுட்டு போயிட்டாங்க, அதுக்காக எதுக்காக எங்க காரை இடிச்சிங்கன்னு கேட்கறதுக்காக அந்த பெண்கள் ஓட்டி வந்த காரை துரத்திட்டு போனோம்னு சொல்லி அந்த இளைஞர்கள் சொல்றாங்க. சரி, காரை உரசிட்டு போயிட்டாங்க, இடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அந்த பெண்கள் ஓட்டி வந்த காரை வழியில துரத்திட்டு போனதோடு மட்டுமல்லாமல் வீடு வரைக்கும் போயிட்டு அந்த பெண்ணோட வீடு வரைக்கும் போயிட்டு ஏன் தகராறு பண்ணீங்கன்னு கேட்கும்போது, இல்லைங்க நாங்க வீட்டுக்கு போனது உண்மைதான்னு சொல்லி கைது செய்யப்பட்ட அந்த சந்துரு என்பவர் வாக்குமூலத்திலே சொல்லியிருக்காரு, கொடுத்திருக்காரு. நாங்க வீட்டுக்கு போய் தகராறு பண்ணது உண்மைதான், ஆனால் அந்த பெண்ணோட வீட்டுக்கு நாங்க போயிட்டு கலாட்டா செய்ததற்கு பிறகே தெரிஞ்சுது எங்க வாகனத்தை இடிச்ச வண்டி வேற, நாங்க பாருங்க துரத்திட்டு போன வண்டி வேற, தப்பான வண்டியை துரத்திட்டு போயிட்டோம்னு சொல்லி அந்த சந்தோஷ் என்பவர் சொன்னாராம். இல்ல இல்லப்பா, நீ ஏன்பா தேவையில்லாம தப்பான பெண்ணோட கார்லாம் துரத்திட்டு போய் வீட்டுக்கு போய் தகராறு பண்றீங்க, நம்ம வண்டியை இடிச்ச வண்டி இந்த வண்டி இல்லைன்னு சொல்லி அந்த 7 பேர்ல சந்தோஷ் என்பவர் சொன்னாராம். வடிவேலு சொல்லுவார் இல்லைங்களா, ஒரு புறாவுக்கு அக்க போறான்ட்டு, அந்த மாதிரி சும்மா போய் இந்த காரை லைட்டா உரசிட்டு போயிட்டாங்க அப்படின்றதுக்காக இவ்வளவு பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அப்ப இதற்கு பின்னணியில் உண்மையிலேயே வேற ஏதோ பின்னணி இருக்கு. அந்த காரை எதுக்காக துரத்திட்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு மர்மத்துக்கு பின்னணியில் வேற ஏதோ ஒரு மர்மம் ஒளிஞ்சின்னு இருக்கு. அந்த மர்மம் என்ன என்கின்ற உண்மையை வருகின்ற நாட்கள்ல காவல்துறை தரப்பிலிருந்து விசாரிப்பாங்க. இது ஒரு ஓரமாகட்டும். அடுத்து இந்த தற்குறி மலை தற்குறி மலைன்னு ஒருத்தர் பொங்கனார் இல்லைங்களா, நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது, ஆனால் தமிழகத்திற்கு இன்னும் முழு சுதந்திரம் கிடைக்கவில்லை என்று. இப்ப சுதந்திரம் கிடைக்காத தமிழ்நாட்டில் வாழ்ந்து இருக்கிற அந்த தற்குறி மலை இப்ப எங்க போனாருங்க? திமுக கட்சி கொடி குத்தி வச்சிருக்குன்னு சொன்னோன்னே பொங்கனாரே, சுதந்திரம் கிடைக்காம இப்படி பாதுகாப்பு இல்லாம பெண்களுக்கு இருக்கு தமிழ்நாடு அப்படின்னு. இப்ப அதிமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகி பொய்யான ஒரு திமுக கட்சி கொடியை குத்திட்டு போனாங்கன்ற ஒரு உண்மை வெளியே வந்ததை அடுத்து தற்குறி மலை எங்க போய் கதறிட்டு இருக்காரு? எங்கேயும் போலங்க. தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி கலவரத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு அவர் கையில் எடுக்கிற ஒவ்வொரு ஆயுதமும் பாருங்க, அவங்களே திருப்பி குத்தியதை அடுத்து எங்கேயும் போக முடியல. அதனால பாருங்க, கையில எடுத்த பழைய ஆயுதத்தையே மறுபடியும் கையில் எடுக்கிறார். யார் அந்த சாரு? தமிழ்நாடு முழுவதும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவி சம்பந்தப்பட்ட அந்த வழக்கில் தமிழ்நாடு முழுவதும் கேட்கப்பட்ட கேள்வி, யார் அந்த சாரு? நாங்க கண்டுபிடிச்சோம் யார் அந்த சாருன்னு சொல்லி. எப்படிங்க யார் கண்டுபிடிச்சது? தற்கொலை மலை தான். சிபிஐ FBI எல்லாம் பாருங்க, தேவையே இல்லை. FBI CBI எல்லாத்தையும் மிஞ்சக்கூடிய ஒன் மேன் ஆர்மியாக தன்னந்தனியாக கண்டுபிடிச்சிருக்காரு யார் அந்த சாருன்ட்டு. யார் அந்த சாருங்க? சிடிஆர் கால் டீடைல் ரெக்கார்டு, ஞானசேகரனோட கால் டீடைல் ரெக்கார்டை ஒரு வருஷத்துக்கு தற்கொலை மலை எடுத்திருக்காரு. அது அவர் கையில இருக்குங்களாம்.
ஞானசேகரனுடைய மொபைல் போன் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்கு, எடுத்து வச்சுட்டேன்.
எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டேன்.
ஞானசேகரனோட கடந்த ஒரு வருஷ கால் ரெக்கார்டை எடுத்து பார்த்ததுல தற்கொலை மலைக்கு பாருங்க அதிர்ச்சிங்களாம். ஏனென்றால் நிறைய காவல்துறை அதிகாரிகள் கூட அவர் தொடர்ந்து பேசினுக்காராம். நிறைய காவல்துறை அதிகாரிகள் கூட அவருக்கு தொடர்பு இருக்குங்களாம். திமுக கட்சியை சேர்ந்தவங்க கூட நிறைய பேர் கூட தொடர்பு இருக்குங்களாம். யார் யாரெல்லாம் பாருங்க அந்த திமுக கட்சியை சேர்ந்தவங்க கூட தொடர்புல இருக்காங்கன்ட்டு ஒரு பட்டியலை வெளியிட போறாராம். எந்தெந்த காவல்துறை அதிகாரிகள் கூடலாம் அவருக்கு தொடர்பு இருக்குன்னு, ஞானசேகரனுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்ற ஒரு விவரங்களை ஒன்னு எஸ்ஐடி வெளியிடணுமா,
அதிலே சில போலீஸ் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். இவங்க வேலை எல்லா வேலையும் அண்ணாமலையே செய்ய முடியாதுன்னா நான் மோப்பநாய் கிடையாது. ஒரு ஒரு வேலையும் நான் செய்ய முடியாது. யார் இந்த சாருங்கிறத முதல்ல நீங்க சொல்லுங்க. ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு ஒரு வருஷம் கையில இருக்கு. யார் யார்கிட்ட பேசினா, எத்தனை முறை பேசினா, அதை எல்லாம் நான் ஒரு நாள் வெளியிடத்தான் போறேன். நான் வெளியிடத்தான் போறேன். பொறுமை காக்கின்றேன். நீ அந்த வேலையை செய்யறான்னு நான் பாக்குறேன். எஸ்ஐடி அந்த வேலையை செய்தா.
இல்லைன்னா பாருங்க எஸ்ஐடி வெளியிடுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிக்க மாட்டேன். என்கிட்ட இருக்கிற அந்த சிடிஆர் கால் டீடைல் ரெக்கார்டை அவர் வெளியிட்டு வரான். இதுல வேற பாருங்க, எஸ்ஐடி நீதிமன்ற உத்தரவின் பேரில் அமைக்கப்பட்ட அந்த எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் பாருங்க நியாயமான முறையில் விசாரிக்கிறீங்களாம். அந்த எஸ்ஐடியோட விசாரணையே வேற வழி மாறி போகுதுங்களாம்.
இப்படித்தான் நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கும் சிடிஆர் வெளியிட தெரியும், எனக்கும் வெளியிட தெரியும். தமிழ்நாட்டு மக்களுக்கு 23ஆம் தேதி அந்த குற்ற செயல் செய்த பிறகு அவ யார்கிட்ட பேசினா சொல்லுவோம். 24ஆம் தேதி யார்கிட்ட பேசினா, எஃப்ஐஆர் ஏன் டிலே ஆச்சு?
அண்ணா பல்கலைக்கழக மாணவி சம்பந்தப்பட்ட வழக்குல பதிவு செய்யப்பட்ட அந்த எஃப்ஐஆர் யார் லீக் பண்ணாங்கன்ட்டு அது சம்பந்தமாக விசாரிக்காம லீக் ஆன அந்த எஃப்ஐஆர் யார் யாரெல்லாம் டவுன்லோட் பண்ணதுன்ட்டு செக் பண்றதுக்காக ஒரு சில பத்திரிகை துறையை சேர்ந்த நண்பர்கள் மொபைல் எல்லாம் வாங்கி போயிருக்காங்க. யார் யாரெல்லாம் அந்த எஃப்ஐஆர் டவுன்லோட் பண்ணாங்கன்னு சொல்லி. ஏன் நானே டவுன்லோட் பண்ணேன்? ஆமா, என் மொபைலே இருக்குது, என்னையும் விசாரணை பண்ணுங்க, விசாரணை பண்ணுங்க பார்க்கலாம்.
ஏன் செல்போன்ல தான் லீக் ஆன எஃப்ஐஆர் இருக்கு, என்னையும் கூப்பிடு. அந்த எஃப்ஐஆர் படிச்சுட்டு தான் நான் பேசினேன்.
ஆரம்பத்துல இருந்தே நம்ம அதை தான் சொல்லினுக்கிறோம். ரொம்ப ஆசைப்படுறாரு தற்குறி மலையை புடிச்சி எடுத்துட்டு போயிட்டு விசாரணை பண்ண வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லி. ஏனென்றால் இந்த சிடிஆர் ஞானசேகரனோட சிடிஆர் கால் டீடைல் ரெக்கார்டு அவருக்கு எப்படி கிடைச்சதுன்னு சொன்னாரு.
சிடிஆர் எப்படி எடுத்தீங்க? சட்டத்துக்கு புறம்பா தான் எடுத்தேங்க ஐயா, உண்மைக்காக எடுத்தேன். எனக்கு சிடிஆர் எடுப்பதற்கு அதிகாரம் இல்லை, என் கையில சிடிஆர் இருக்கு. ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு ஒரு வருஷம் கையில இருக்கு.
சட்டத்துக்கு புறம்பாகத்தான் கிடைச்சது, சட்டத்துக்கு புறம்பாகத்தான் நான் வாங்கினேன் ஒரு வருஷம் சிடிஆர் அப்படின்னு உண்மையை சொல்லிட்டார் இல்லைங்களா? இப்போ ஞானசேகரனோட சிடிஆர் சட்டத்துக்கு புறம்பாக வாங்கிய இவரு ஏன் சட்டத்துக்கு புறம்பாக அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணிக்க மாட்டாரு? ஏனென்றால் மிகவும் எதிர்பார்ப்புக்குரிய கேள்வியாக இருப்பது யார் அந்த சாரு, யார் அந்த சார்னு. அந்த சாரு யாருன்ற ஒரு உண்மை எனக்கு கிடைத்து விட்டது. ஞானசேகரனுக்கு சொந்தமான அந்த கால் ரெக்கார்ட் டீட்டெயில் எனக்கு கிடைச்சிச்சுன்னு சொன்ன உடனேயே யார் அந்த சார்னு வெளியிட வேண்டியதானே? வெளியிட போறேன், எஸ்ஐடி வெளியிடலாம் நான் வெளியிடுவேன் அப்படின்ட்டு ஏன் வெளியிட வேண்டியதானே? எஸ்ஐடி வெளியிடுற வரைக்கும் எதுக்காக அந்த சிடிஆர் கால் டீடைல் ரெக்கார்டை வச்சுன்னு சாம்பிராணி காட்டுறீங்களா, ஊதுபத்தி போடுறீங்களா?
அதை எல்லாம் நான் ஒரு நாள் வெளியிடத்தான் போறேன். நான் வெளியிடத்தான் போறேன்.
உண்மையிலேயே ஞானசேகரனோட கால் டீட்டெயில் ரெக்கார்ட்ல ஏதாவது ஒண்ணு சிக்கி இருந்தா, ஏதாவது ஒண்ணு மாட்டியிருந்தா பேசி வந்திருப்பார் தற்குறிமலை. வெளியிடுவேன் வெளியிடுவேன் வெளியிட போறேன்னு சொல்லி இந்நேரம் வெளியிட்டிருக்க மாட்டாரா? பிரஸ் மீட் தினமும் பாருங்க, 24 மணி நேரம் பிரஸ் மீட் உண்டு இருக்க மாட்டாரா? பாருங்க பாருங்க பாருங்க, நான் அப்பயே சொன்னேன் கேட்டீங்களா, அப்பயே சொன்னேன் கேட்டீங்களா? நான் எதுக்காக திமுக கட்சியை கண்டித்து சாட்டையால் அடிச்சிக்கினேன், அந்த சாட்டையில் அடிச்சிக்கிறதுக்கு பலன் எனக்கு கிடைத்து விட்டது. ஞானசேகரனோட கால் டீட்டெயில் ரெக்கார்டை நான் எடுத்துட்டேன். நான் அந்த ரெக்கார்ட்ல மாட்டினது தினம் 4 வேளை உதயநிதி கூட பேசினுக்காரு. ஏன்னா திமுக சம்பந்தப்பட்ட நபர்கள் கால்ஸ் எல்லாம் அதுல இருக்குன்னு சொன்னார் இல்லைங்களா?
அதன் பிறகு அவனோடு சம்பந்தப்பட்ட திமுக காரங்க யாரு எனக்கும் சொல்ல தெரியும்.
அந்த திமுகவோட போன் கால் வேற யாருதும் கிடையாதுங்க, உதயநிதியோட போன் கால் தான். தினமும் 4 வேளை உதயநிதி கூட பேசினுக்காரு. டெய்லி பாருங்க, ஏதாவது ஒரு நாள்ல ஏதாவது ஒரு சமயத்திலேயாவது முதல்வர் கூட பேசிடுவாரு. அது சம்பந்தமான கால் டீட்டெயில் ரெக்கார்டு என்கிட்ட கிடைச்சிச்சு சொல்லி இந்நேரம் எடுத்து போட்டு ஒன்று இருக்க மாட்டாரா? யார் யாரெல்லாம் எந்தெந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் ஞானசேகரனோட தொடர்புல இருக்காங்கன்ட்டு நான் எடுத்து போட போறேன், வெளியிட போறேன் அப்படின்னாரு. ஏன் வெளியிட வேண்டியதானே, எடுத்து போட வேண்டியதானே? பிரஸ் மீட் தானே பேசினுக்கிறீங்க, ரெக்கார்ட் தான் கையில் இருக்கு இல்லைங்களா, கால் டீட்டெயில் எடுத்து போட வேண்டியதானே? அதை விட்டு எதுக்காக எடுத்து போட போறேன் போட போறேன்னு சொல்றாங்க? இது எல்லாத்த விட மிக முக்கியமானது என்ன தெரியுங்களா? சம்பவம் நடந்த அன்றைய தினம் 23ஆம் தேதி அந்த குற்றத்தை செய்து விட்டு யார் கூட பேசினாருன்ற ஒரு விவரம் கூட பாருங்க அவருக்கு மாட்டியிருக்குங்களாம்.
எனக்கு வெளியிட தெரியும். தமிழ்நாட்டு மக்களுக்கு 23ஆம் தேதி அந்த குற்ற செயல் செய்த பிறகு அவ யார்கிட்ட பேசினா சொல்லுவோம். 24ஆம் தேதி யார்கிட்ட பேசினா எஃப்ஐஆர் ஏன் டிலே ஆச்சு? அதன் பிறகு அவனோடு சம்பந்தப்பட்ட திமுக காரங்க யாரு எனக்கும் சொல்ல தெரியும்.
இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுன்னு சொல்லக்கூடிய வகையில ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துனுக்கிற இந்த தற்குறி மலையை பிடிச்சி எடுத்துன்னு போய் ஏன் என்கொயரி பண்ணாம இருக்கிறீங்க? ஏன்பா கால் டீட்டெயில் உங்கள்கிட்ட கிடைச்சிச்சு இல்லைங்களா? எந்தெந்த காவல்துறை அதிகாரிகள் தொடர்புல இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா? எந்தெந்த திமுக கட்சிக்காரங்க கூடலாம் இந்த ஞானசேகரன் பேசினாரு ஒரு டீட்டெயில் கிடைச்சிச்சு இல்லைங்களா? அதுவும் பாருங்க 23ஆம் தேதி.
23ஆம் தேதி அந்த குற்ற செயல் செய்த பிறகு அவ யார்கிட்ட பேசினா சொல்லுவோம்.
அப்படி இருக்குதுன்னு சொல்லும்போது அதை வச்சு நீ என்னப்பா பூஜை பண்ற, வாப்பா வா வந்து உண்மையை சொல்லுன்னு சொல்லி தற்குறி மலையை இந்நேரம் பிடிச்சி எடுத்துட்டு போயிட்டு என்கொயரி பண்ணி அந்த டீட்டெயிலை வாங்கியிருக்க வேண்டாமா? யார் அந்த சார் யார் அந்த சார்னு கேட்டுனே இருக்கிறாங்க. குற்றம் செய்து விட்டு அந்த 23ஆம் தேதி இரவே யார் கூட பேசினார் அப்படின்னு ஒரு டீட்டெயில் ஒன்று கிடைச்சதுக்கு அப்புறம் வச்சு என்னப்பா பண்ற, அந்த வெங்காய டீட்டெயில் என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி அவரோட வந்து புடுங்கி விவரங்களை, அந்த கால் டீட்டெயில் விவரங்களை புடுங்கி கேட்க வேண்டியதான விசாரணையில. அவரை ஏன் தற்கொலை மலை இன்னும் கூட்டிட்டு போயிட்டு விசாரணை பண்ணாம இருக்கீங்கன்ற ஒரு கேள்வி கண்டிப்பா கேட்பாங்க இல்லைங்களா? பத்திரிகை தரப்புல இருந்து அதான் கேட்கறாங்க.
சம்பவம் நடந்த உடனேயே கிட்டத்தட்ட ஒரு நாள் கேப்லயே அண்ணாமலை அப்படின்னு ஒரு பிஜேபி தலைவர் ட்வீட் போடுறார். அவரை கைது பண்றதுக்கு, அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கு, அவரோட செல்போனை புடுங்கிறதுக்கு இவங்களுக்கு வீரம் இருக்கா? தமிழக காவல்துறைக்கு வீரம் இருக்கா? ஆண்மை இருக்கா?
அண்ணாமலை கிட்ட காட்ட முடியாத வீரத்தை அப்பாவி பத்திரிகையாளர்கள் கிட்ட காட்டுறது எந்த விதத்துல நியாயம்?
ஒரு பிரச்சனையை கையில் எடுப்பாங்க, அது மண்ணை கவிச்சின்னு சொன்ன உடனே அது போனா போட்டோம் பரவாயில்ல பிரச்சனை இல்லை, இன்னொன்று கையில் எடுப்போம், இன்னொன்று காலவாரி விட்டுச்சுன்னா அது பரவாயில்ல இதை எடுப்போம், அதுவும் புட்டுக்குச்சுன்னா இதுக்கு முன்னாடி எடுத்த பழசையை எடுத்து நம்ம விட்டுவோம். என்னப்பா ஈசிஆர்ல துரத்தி வந்த அந்த இளைஞர்களுக்கு சொந்தமான காரு அதிமுக கட்சிக்கு சொந்தமாமே, அப்படியா? அதை விடுங்க பரவாயில்ல பிரச்சனை கிடையாது. இல்ல சுதந்திரம் கிடைக்கலன்னு சொன்னீங்க தமிழகத்துக்கு, இல்ல அதை நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம், அது திமுக கட்சின்னு சொன்னதால தமிழ்நாடு இன்னும் சுதந்திரம் அடையலைன்னு சொன்னோம். இப்போ அதிமுகன்னு சொல்லிட்டாங்க இல்லைங்களா, எங்க பங்காளி கட்சியே, அதனால பிரச்சனை கிடையாது, சுதந்திரம் கிடைத்து விட்டது, அது போனா போட்டோம். இப்போ நாங்க ஞானசேகரனோட கால் ரெக்கார்டு எடுத்துறோம் கையில. அப்படி எடுத்தார் இல்லைங்களா, எடுத்து வீராவேசமா வீரன் மாதிரி பேசினார் இல்லைங்களா, எஸ்ஐடி வெளியிடலைன்னா நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லி கடைசியில பாருங்க அந்த கால் டீட்டெயில் சம்பந்தமான உண்மையை என்ன சொன்னார்னு பாருங்க.
சிடிஆர் எப்ப வெளியிடுவீங்கன்னு கேட்பீங்க. வெளியிடத்தான் போறேன். நான் சிடிஆர் செக் பண்றேன், நான் சிடிஆர் செக் பண்றேன், வந்தவங்க சரியா கரெக்டான நம்பரா, அதனால என் கையில சிடிஆர் இருக்கு.
மறுபடியும் பார்க்கறாராம், சரியா செக் பண்ணி பார்த்து அது உண்மையிலேயே பாருங்க, அது உண்மையான கால் ரெக்கார்டு தானா, அந்த கால் ரெக்கார்டில் இருக்கிற நம்பர்ஸ்க்கெல்லாம் உண்மையிலேயே அவர் பேசினாரா அப்படின்ற ஒரு உண்மையை இப்பதான் செக் பண்ண போறாராம். இனிமே சரி பார்த்துட்டு அது சரியா இருக்கான்ட்டு சரி பார்ப்பதற்கு முன்பாகவே எதுக்காக இந்த வீராவேச பொங்கலுங்க, அது யார் யார் கூட பேசினாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே பாருங்க, ஞானசேகரனோட சிடிஆரை சட்டத்துக்கு புறம்பாக இவர் வாங்கியிருக்காரு. ஏதாவது தேருமா அப்படின்ற ஒரு எண்ணத்துல பேராசையில இவர் வாங்கியிருக்காரு. யார் கூடவாவது பேசின அந்த கால் ரெக்கார்டு கிடைச்சிருமா அப்படின்ற ஒரு ஆசையில பேராசையில பண்ணியிருக்காரு. ஆனால் இவர் பேராசை பாருங்க மண்ண கவிழ்ச்சி, இவருக்கு தேவைப்படுற அளவுக்கு பாருங்க அவரோட கால் டீட்டெயில் ரெக்கார்ட்ல எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பாருங்க சிடிஆர் நான் வாங்கினேன், வாங்கினதுல யார் யார் மாற்றாங்கன்ட்டு நான் இனிமே சொல்ல போறேன்றார். இனிமே ஏன் சொல்லணும், இப்பவே சொல்ல வேண்டியதானே.
ஒருவேளை எஸ்ஐடி அந்த வேலையை செய்யலினா நான் சிடிஆரை வெளியிட வேண்டிய கட்டாயம் எனக்கு நிச்சயமா இருக்கு. நான் செய்யத்தான் போறேன். நானும் பொறுமையா காத்திருக்கேன், அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கேன். அதையெல்லாம் விட்டுட்டு கேஸை டைவர்ட் பண்ணி எங்கெங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க.
எஸ்ஐடி வெளியிடுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன், எஸ்ஐடி வெளியிடலாம் நான் வெளியிடுவேன் அப்படின்ட்டு ஏதாவது வேண்டுதலா விரதமா? இந்த வேமா சூசோ இல்லை அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லைங்களா. உண்மையிலேயே பாருங்க, அந்த வேமா சூசோ இல்லைன்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தத்துக்கு ஒரு முழு உருவம் கொடுத்தா உண்மையிலேயே பாருங்க, மானத்தை மறந்த அந்த மானமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தற்குறி மலை உருவம் தான் வருங்க. தன்னோட சொந்த சுய லாபத்திற்காக சுயநலத்திற்காக தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் பின்னணியில் தற்குறி மலை தான் இருக்கிறார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிதர்சனமான உண்மை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது, இந்த ஈசிஆர் சேசிங் துரத்தலுக்கு பின்னணியில் என்ன பின்னணி இருக்கு அப்படின்ற ஒரு மர்மம், அந்த மர்மத்தை குறித்தும் தற்குறி மலை கண்டுபிடிச்சிருக்கிற இந்த சிடிஆர் சம்பந்தமான விஷயத்தை குறித்தும் ஒட்டுமொத்தமா நீங்க மறுபடியும் கூட்டி கழிச்சு என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் என்னோட காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.